வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி மண் ரோடு வசதி இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நாலு சைடு ஒரே அளவில் பாக்ஸ் மாதிரிக்கு வந்துருங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.